அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹூக்கே. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல சிறந்த பெண்மணியான ஆசியா அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம். இஸ்லாத்தில் 4 சிறந்த பெண்களில் ஆசியா அவர்களும் ஒருவராக இருக்காங்க. அல்லாஹு தாலா ஆசியா அவர்களை ஈமான் கொண்டவர்களுக்கு உதாரணமாக திருக்குர்ஆன்ல குறிப்பிட்டுள்ளான். இவங்க கொடுங்கோலனான ஃபிரௌனுடைய மனைவி. ஃபிரௌன் எகிப்து நாட்டை ஆண்ட ஒரு மன்னன் தான் இந்த ஃபிரௌன். இவன் ஒரு கொடுமைக்கார அரசன். இந்த அரசன் பனு இஸ்ரேலர்களை ரொம்ப கொடுமைப்படுத்துவான். எந்த அளவுக்குனா அவன் தான் கடவுள்னு அவனை தான் வணங்கணும்னு கொடுமைப்படுத்துவான். அப்போ ஒரு நாள் ஃபிரௌனுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவின் காரணமாக பனு இஸ்ரேலர்கள்ல பிறக்கிற அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொலை செய்யணும் அப்படின்னு உத்தரவிடுறான். அந்த சமயத்துல தான் மூசா நபி பிறக்கிறாங்க. அப்போ மூசா நபியுடைய தாய் இந்த குழந்தையை எப்படி காப்பாற்றுவது என்று யோசித்து கொண்டு இருக்கும் போது அல்லாஹு தாலா ஒரு ஆணையிடுறான். அந்த பிள்ளைய ஒரு கூடையில் வைத்து நைல் நதியில் மிதக்க விடும்படியும் இந்த பிள்ளை என்னுடைய பொறுப்பு என்றும் கட்டளையிடுறான். அல்லாஹ்வின் கட்டளையின்படி மூசா நபியுடைய தாய் மூசா நபியை ஒரு கூடையில் வைத்து நைல் நதியில மிதக்க விட்டுடுறாங்க. நைல் நதியில் மிதந்து வந்த அந்த குழந்தையை யாரு எடுத்ததுன்னா ஆசியா அவர்கள்தான். உடனே அந்த குழந்தையை எடுத்துட்டு ஃபிரௌன் கிட்ட கொண்டு போய் இந்த குழந்தைய நாமளே வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபிரௌனும் சரின்னு ஒத்துக்கிடுறான். எனவே மூசா நபி ஆசியா அவர்களுடைய அரவணைப்புல வாழ்ந்து வராங்க. எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்த்த தாய் என்ற சிறப்பை பெற்றிருக்கிறாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் தூதராக வந்தபோது இஸ்லாம் மார்க்கத்தை நம்பிக்கை கொண்டு ஆசியா அவர்கள் ஏற்றுக்கொண்டாங்க. இந்த விஷயம் ஃபிரௌனுக்கு தெரிய வருது. எனவே ஃபிரௌன் அவனுடைய மனைவியிடம் சென்று, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாயா என்று கேட்கிறான். அதற்கு ஆசியா அவர்கள், ஆம், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லவும் முதல்ல ஆசியா அவர்களை இஸ்லாம் மார்க்கத்தை கைவிடும்படி கட்டாயப்படுத்துறான். ஆனா ஆசியா அவர்கள் அவங்களுடைய நம்பிக்கையில உறுதியாக இருக்காங்க. இன்னும் அவனுக்கு கோபம் தலைக்கேறி ஆசியா அவர்களை கடும் வெயில்ல போட்டு கொடுமைப்படுத்துறான், சித்திரவதை செய்யறான். எவ்வளவோ சித்திரவதை செய்யப்பட்டும் ஆசியா அவர்கள் இஸ்லாம் மார்க்கத்துல உறுதியாக இருக்காங்க. எவ்வளோ பெரிய மாளிகையில எவ்வளோ வசதியாக வாழ்ந்தவங்க, அவங்க நினைச்சிருந்தா அவங்க கணவனுடைய பேச்சை கேட்டு வசதி வாய்ப்போட ஆடம்பரமா வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவங்க அல்லாஹுவின் மேல் கொண்ட இறை நம்பிக்கைக்காக அவங்களுடைய இன்பங்கள் அனைத்தையும் இழக்க தயாரானாங்க. கடைசியா ஃபிரௌன் அவனுடைய அடியாள் ஒருவனிடம் ஒரு பாறையை கொண்டு வர சொல்லி உத்தரவிடுறான். கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, இஸ்லாம் மார்க்கத்தை கைவிடவில்லை என்றால் இந்த பாறையை போட்டு இந்த பெண்மணியை கொன்று விடுங்க என்று உத்தரவிட்டு சென்று விட்டான். அப்போது ஆசியா அவர்கள் அல்லாஹ்விடத்துல இவ்வாறு துவா செய்றாங்க. இறைவா, எனக்காக உன்னிடத்தில் சுவர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டி தருவாயாக.
இன்னும் ஃபிரௌனை விட்டும் அவன் செயல்களை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக, இன்னும் அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்திக்கிறாங்க. ஆசியா அவர்கள் இஸ்லாத்தில் உறுதியாக இருப்பதை கண்ட அந்த அடியான் ஆசியா அவர்கள் மேல பாறையை போட்டு கொலை செய்ய வரும்போது அதற்கு முன்பே அல்லாஹு தாலா ஆசியா அவர்களின் உயிரை கைப்பற்றி விட்டான். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போகிற 3 கேள்விகளுக்கு சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஆசியா அவர்களுடைய கணவன் யார்? இரண்டாவது கேள்வி, எந்த இறைத்தூதரை ஆசியா அவர்கள் வளர்த்தார்கள்? மூன்றாவது கேள்வி, ஆசியா அவர்கள் சுவர்க்கத்தில் எதை வேண்டி அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் வேறு யாருடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் வீடியோ அப்லோட் பண்றேன்.